Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம vitamin D and vitamin D வந்து நம்ம உடலுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றத பார்க்க போறோம். இதை நான் அஞ்சு பாகமாக பிரிச்சிருக்கேன். குயிக்காக நம்ம இந்த அஞ்சு பாகத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ப்ரீஃபாக லிசன் பண்ணுங்க. முதல்ல விட்டமின் டி வந்து ஏன் இம்பார்ட்டன்ஸ் வந்தது? விட்டமின் டி பார்த்தீங்கன்னா ஒரு விட்டமின் மட்டும் சொல்ல முடியாது. விட்டமின் டி ஒரு ஹார்மோன்னே சொல்லலாம். எப்படின்னா நம்ம வெயில் படும்போது நம்ம தோல்ல அது ஆட்டோமேட்டிக்காக உற்பத்தி ஆகும். வெயில் படுறதுனால உற்பத்தி ஆகும், ப்ரொடியூஸ் பண்றது ப்ரொடியூஸ் ஆகிறது தான் விட்டமின் டி வரும். அப்புறம் ரத்தத்துக்கு போய் சேருது. ஸோ அதனால ஒரு இது வந்து ஒரு ஹார்மோன்னே சொல்லலாம். ஹார்மோன்னா எல்லாரும் வந்து தைராய்டு கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, தைராய்டு, தைராக்சின், அந்த மாதிரி இதுவும் வந்து விட்டமினும் பிஹேவ் பண்ணுது அப்படின்றது தான் சொல்றேன். நெக்ஸ்ட் பார்ட்டு ஹிஸ்ட்ரி. சின்ன ஹிஸ்ட்ரி கேட்டுங்க. ஹிஸ்ட்ரி வந்து என்னன்னா, நம்ம ஏன் மூதாதையருக்கெல்லாம் வந்து விட்டமின் டி கம்மியா எப்படி இருந்ததுன்னு தெரியல, அந்த காலத்துல எப்படி இருந்ததுன்னு தெரியல. பட் முக்கியமா அவங்களுக்கு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து விவசாயம், வெளியில வெயில தான் இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கம்மியா இருந்திருக்கு. எப்போ நம்ம இண்டஸ்ட்ரியல் ஏஜ் ஸ்டார்ட் ஆச்சோ, இண்டஸ்ட்ரி ஸ்கூல்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆச்சோ, அப்போலேருந்து விட்டமின் டி ஸ்டார்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட நைன்டீன் டுவெண்ட்டில வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, மருத்துவத்துல இந்த காட் லிவர் ஆயில் சாப்பிட்ற குழந்தைங்களுக்குலாம் வந்து விட்டமின் இந்த ரிக்கெட்ஸ்ன்ற ப்ராப்ளம், ரிக்கெட்ஸ்ன்றது வந்து விட்டமின் டி கம்மியா இருக்கிறதுனால எலும்பு வீக் ஆகிட்டு வள வளைஞ்சிரும், கால் இப்படி வளைஞ்சிரும், இப்படி வளைஞ்சிரும், அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வர ஆரம்பி வர ஆரம்பிக்கிற ப்ராப்ளம் வந்து அந்த fish liver oil fish liver oil எடுத்த குழந்தைங்களுக்கு அந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சி வர்றதில்லை, அந்த ரிக்கெட்ஸ் ப்ராப்ளம் வர்றதில்லை மூலியமாக தான் அதை கண்டுபிடிச்சாங்க விட்டமின் டி. ஸோ இதுதான் சின்ன ப்ரீஃபாக ஒரு விட்டமின் டி எப்படி நமக்கு தெரிய வந்தது, மருத்துவத்தில் தெரிய வந்ததுன்னு சொல்றது. நெக்ஸ்ட் பார்க்க போனோம். இப்போ எப்ப என்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கும்? இப்போ பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம கிளினிக்ல வரவங்களே நிறைய பேர் ஒன்று விட்டமின் டி கம்மியாக இருக்க மாதிரி எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒரு சந்தேகத்தின் பேரில் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா விட்டமின் டி கம்மியாக இருக்கும். சில பேர் மசில் கிராம்ஸ் வருவாங்க, இல்லை ஜாயிண்ட்லாம் வலிக்குது டாக்டர் அப்படின்னு வருவாங்க. ஸோ எல்லா ஜாயிண்ட் வலிக்கிறதும் விட்டமின் டி கம்மின்னு அர்த்தம் கிடையாது. நம்ம மருத்துவர் வந்து பார்த்து, மருத்துவர் நம்ம பா எப்படின்னு எக்ஸாமின் பண்ணி பார்த்துட்டு அது சொல்றது மூலியமாக தான் கண்டுபிடிக்க முடியும். பொதுவாக வந்து ஜென்ரல் பாடி பெயின் இருக்கலாம், பாடி பெயின் இல்லாமையும் இருக்கலாம். ஸோ ஒரு டாக்டர்ஸ்னுடைய ஒரு கியூரியாசிட்டி வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும்னே சொல்லலாம் இந்த கண்டிஷனை. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம செக் பண்ணுறது எப்படி? டாக்டர்கிட்ட போகும்போது பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுனால நம்ம விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்குதான்னு கண்டுபிடிக்க முடியும். பிளட் டெஸ்ட் வந்து டூ ஹைட்ராக்சி விட்டமின் டி, அதுதான் வந்து டூ ஹைட்ராக்சி விட்டமின் டின்னு தான் நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அது என்ன சொல்லுவோம்னா, நம்ம வெயிலேருந்து வர விட்டமின் டியும் உணவுலேருந்து வர விட்டமின் டியும் எவ்வளோ இருக்குது அப்படின்ற ரத்தத்தில் சொல்லும். அது யூஸ்வலாக வந்து நாற்பதுலேருந்து எழுபது nanogram M L per nanogram per M L நம்ம மெயின்டைன் பண்ண பார்ப்போம். நிறைய பேர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் டிஜிட்ல கூட இருக்கிறாங்க, சிங்கிள் டிஜிட் வேல்யூ கூட வருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி விட்டமின் டி ஒரு இது என்னன்னா ரொம்ப அதிகமாகவும் போயிடக்கூடாது, குறையவும் கூடாது. நடு மதில் கரெக்டாக அந்த ரேஞ்சிலே மெயின்டைன் பண்ணணும் இந்த ஒரு விட்டமின் டி மட்டும். அதனால நம்ம எல்லாமே விட்டமின் டி ஒரே நாளில் எடுத்துக்கணும் அந்த மாதிரிலாம் எய்மே பண்ணக்கூடாது. அவங்க இதுல வந்து நம்ம உணவுல ஃபர்ஸ்ட் என்னென்னலாம் இருக்குதுன்னு நெக்ஸ்ட் பார்ட்டுக்கு சொல்றோம். நம்ம இருக்கிற ஃபுட்டில் என்னென்னலாம் இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் மில்க், மில்க் ரிலேட்டட் பால், பால் சார்ந்த வகைகளில் வந்து விட்டமின் டி இருக்கு. நெக்ஸ்ட் ஃபிஷ், ஃபிஷ் ரிலேட்டட் ஐட்டம்ஸ்லையும் விட்டமின் டி இருக்குது. தென் எக்ல வந்து இருக்கு, பட் நான் அந்த அளவுக்கு சொல்ல முடியாது, ஒரு ஸ்மால் அளவுக்கு இருக்கணும். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க, எப்படி இந்த ஒரு கோழி வந்து விட்டமின் டி ரிச்சா கொடுத்து இருக்கிற கோழி கோழியா இருந்து விட்டமின் விட்டமின்ஸ் நிறைய கொடுத்துருந்த கோழியா இருந்துச்சுன்னா அதுக்கு இருக்கு, நான் விட்டமின் டி சொல்லல, விட்டமின்ஸ் கொடுத்துருக்க கோழி கோழி அதிகம் இருந்துச்சுன்னா அந்த முட்டை வந்து விட்டமின் டி கொஞ்சம் இருக்குது அப்படின்னு அதிகமாக இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் பொதுவாக எக்ல வந்து விட்டமின் டி கொஞ்சம் கம்மி தான். அடுத்தது காளான். காளான் வந்து ஒரு ஹாஃப் கப் காளான்லேயே கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பது இன்டர்நேஷனல் யூனிட்ஸ் இருக்குது. இதுல என்னன்னா ஒரு சீக்ரெட்டு, சீக்ரெட்டுன்றதோட எப்படி நம்ம இதை பார்க்கணும்னா எல்லாமே ஒரே இடத்துல சரி நான் இன்னைக்கு காளான் சாப்பிட போறேன் அப்படியே வச்சு காளான் சாப்பிடக்கூடாது. நம்ம வந்து நேச்சுரலா இருக்க ஃபுட்ஸை ஒரு பேலன்ஸ்டா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறது மூலியமா தான் விட்டமின் டி நம்ம அச்சீவ் பண்ண முடியும். அது மட்டுமே இல்லை, ஆக்டிவிட்டிஸ் நான் சொன்ன மாதிரி வெயில்ல போறது அது எல்லாமே சேர்த்தா நம்ம பண்ண முடியும். ஆக்டிவிட்டிஸ்க்கு நம்ம ஒரு அடுத்தது வருவோம். இப்போ நம்ம ஃபுட்ல இன்னொன்று டார்க் அடர் பச்சை நிற காய்கறிகள் மற்றும் கீரை வகைகளில் வந்து அதுவும் சேர்த்துக்கணும். ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸு இதெல்லாம் சேர்க்கறது மூலியமா விட்டமின் டியை நம்ம பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ண முடியும். அடுத்தது நம்ம அடல்ட்ஸ்க்கு வந்து இதே தான், இதே கான்செப்ட்ஸ் தான் வரும், இதே பொருந்தும் அடல்ட்ஸ்க்கும். நெக்ஸ்ட் வந்து பார்க்கக்குள்ள இப்போ வயசானவங்களுக்கு ஏன் வந்து இப்போ நம்ம இந்த வயசானவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கீழே விழுந்துருவாங்க, கீழே விழுந்தனால ஃப்ராக்சரோட வருவாங்க. என்னன்னு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா விட்டமின் டி நார்மலாக இருக்கிற வயசுல இருக்கிற நார்மலா ரிச்சா இருக்கிற விட்டமின் டி உள்ள எல்டர்லி பீப்புளுக்கு வந்து கீழே விழுறது வந்து கம்மியா இருக்குது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ அளவு வந்து நம்ம விட்டமின் டி இம்பார்ட்டன்ஸ். சரி, ஏன் வந்து இப்போ குழந்தைங்க மத்தியிலும் இல்லை குழந்தைங்கன்னா நான் அடோலசன் சொல்றேன், அடோலசன், டீனேஜர்ஸ், அடல்ட்ஸ் அவங்க மத்தியிலும் ஏன் வந்து இந்த விட்டமின் டி கம்மியா இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்களாம் இப்போ பெரும்பாலும் ஃபுல்லாக கம்ப்யூட்டர்ஸ் அந்த கேம்ஸ் அந்த மாதிரி இருக்கிறாங்க, வெளியில போறது இல்லை, ஃப்ரீ ஆக்டிவிட்டிஸ் பண்றது இல்லை. முன்னாடிலாம் ஸ்கூலுக்கு போறது நடந்தே போவோம் வருவோம், இப்போ அதுவும் இல்லாமல் போயிருச்சு. ஸோ நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா இப்போ பாலுக்கு பதில் இந்த சோடா ஐட்டம்ஸை நிறையா போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பல பல டைமென்ஷன்ஸ்ல இந்த மாதிரி பண்றதுனால தான் விட்டமின் டி இப்போ நிறையாவே கம்மியாக இருக்கிறது நமக்கு தெரிய வந்துச்சு. ப்ளஸ் நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிட்னஸ் ஃபிட்னஸ்ன்ற இது வந்து ரொம்ப கம்மியாக போகுது, ஒபீஸாக போகிறாங்க. இதெல்லாமே கம்பைண்டாக மல்டிபிள் ஃபேக்டர் சேர்ந்து தான் விட்டமின் டியும் ஒன் ஆஃப் the ப்ராப்ளம்ஸும் சேர்ந்துக்குச்சு நம்மளுடைய இதில் நிறைய பிளாட்ஃபார்ம் ஆஃப் டிசீசஸில். இப்போ நான் சொன்ன இந்த வீடியோஸில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் நான் லேர்ன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முக்கியமாக இதை வந்து ஒரு ஹேபிச்சுவல் மாடிஃபிகேஷனோ, சம்மரியாக சொல்கிறேன், இது ஒரு ஹேபிச்சுவல் மாடிஃபிகேஷனாவோ ஒரு விட்டமின் இது ஆக்டிவிட்டி மாடிஃபிகேஷன், தென் ஃபுட்டு, இப்போ எல்லாமே மூணுமே சேர்த்து தான் விட்டமின் டியை வந்து நம்ம டெஃபிஷியன்சி வராமல் நம்ம பாதுகாத்துக்க முடியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பல பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எப்போதுமே இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோலாம் பார்க்குறது வந்து நீங்கள் டாக்டருடைய பரிந்துரை இல்லாமல் எதுவுமே ஃபாலோ பண்ணக்கூடாது. டாக்டர்ஸ் அணுகி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்கள செக் பண்ணிட்ட பிறகு தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் நண்பர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் மற்றும் சொந்தக்காரர்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, கமெண்ட்ஸில் கொஷின்ஸ் எழுதுங்க. கொஷின்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபர்தராக நம்ம பார்ப்போம். இன்றைக்கி நம்ம அந்த ஸ்பீக்கர்ஸ் போட்டு சின்ன ப்ளூடூத் ஸ்பீக்கர் போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ I think இன்னி இன்னிலேருந்து வந்து வீடியோஸில் உங்களுக்கு வாய்ஸ் நல்லா கிளியராக கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா ஹாப்பி அண்ட் ஹெல்த்தி லைஃப் பண்ண என்ஜாய் பண்ணுங்கள். It's always to start. நான் சொல்கிற எல்லா வீடியோஸும் சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறது தான் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. எடுத்தமா கவுத்தமான ஒரே நாளில் பண்ணுறது என்றைக்குமே தவறாக, பெரும்பாலும் தவறாக முடியறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ கெயின் பண்ணுங்கள், நாலேஜ் கெயின் பண்ணுங்கள், ஹாப்பி ஹெல்த்தி ஃபேமிலியாக இருங்க and be a happy be a happy person in life. Okay, all the best, bye.